ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்ற வந்தார் என்பதை அவர் தன்னுடைய வார்த்தைகளினாலும் செய்கைகளினாலும் அவர் வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். இயேசு கிறிஸ்து கைது செய்யப்படுகிற அந்த சம்பவம் யோவான் பதினெட்டாம் அதிகாரத்தில் மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவை யூதர்கள் தேவனுடைய குமாரன் என்று அறிந்து கொள்ளும்படியாக யோவான் தன்னுடைய சுவிசேஷத்தில் இயேசு கிறிஸ்துவை எப்படியெல்லாம் தேவனுடைய குமாரன் என்று நிரூபிக்கலாமோ, அதற்கு என்னென்ன சம்பவங்கள் முக்கியத்துவப்படுத்தப்பட வேண்டுமோ அவைகளை அதிகமாக முக்கியத்துவப்படுத்தி இந்த சுவிசேஷத்தில் அவர் எழுதியிருக்கிறது நீங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். குறிப்பாக அவர் இந்த உலகத்தை ரட்சிப்பதற்காக தாமாகவே முன் வந்தார். அல்லேலூயா. தன்னுடைய ஜீவனை கொடுப்பதற்கு தாமாகவே முன் வந்தார். யாரும் அவரை கட்டாயப்படுத்தவில்லை, அல்லது யாரோ ஒருத்தர் பலவந்தமாக அவரை பிடிச்சு என்ன செய்யலை, கொலை செய்யவில்லை என்பதை மிக தெளிவாக தன்னுடைய சுவிசேஷத்தில் அவர் எழுதியிருப்பார். அதை வெளிப்படுத்துகிற ஒரு வசனத்தை பாருங்களேன். யோவான் பதினெட்டாம் அதிகாரம் அதில் நாலாவது வசனம், இயேசு தமக்கு நேரிடப் போகிற எல்லாவற்றையும் அறிந்து எதிர்கொண்டு போய் அவர்களை நோக்கி, யாரை தேடுகிறீர்கள் என்றார். ஆமென். முதல் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இயேசு இவைகளை சொன்ன பின்பு தம்முடைய சீஷருடனே கூட கெதரோன் என்னும் ஆற்றுக்கு அப்புறம் போனார். அங்கே ஒரு தோட்டம் இருந்தது, அதிலே அவரும் அவருடைய சீஷரும் பிரவேசித்தார்கள். அவருக்கு தெரியும், இந்த இடத்துல தான் நம்மளை என்ன செய்ய போகிறாங்க, பிடிக்க போகிறாங்க. இதான் ஃபைனல் மூமெண்ட். இங்கே தான் யூதாஸ் அந்த சேவர்களோடு என்ன செய்ய போகிறான், வரப்போகிறான். இது எல்லாமே யாருக்கு தெரியும்? இயேசுக்கு தெரியும். இப்போ நீங்கள் ஒரு கற்பனை செஞ்சு பார்க்கணும், நாம் அந்த இடத்துல இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆமென். இந்த இடத்துக்கு போகிறோம், நம்ம ரெகுலராக போகிறது எல்லாருக்கும் தெரியும், குறிப்பாக யூதாஸுக்கு தெரியும். அப்போ அவனுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நம்மளை என்ன செஞ்சிருவான், காட்டி கொடுத்துருவான். அவன் காட்டி கொடுத்துட்டான்னா நம்ம நிலமை அதோட முடிஞ்சுது. கல்வாரி சிலுவையில் கொண்டு போய் அடிக்கிறதுக்கு முன்னாடி பாடாப்படுத்தி வாரினால் அடித்து நம்மளை எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்திடுவாங்கன்னு எல்லா விவரமும் நமக்கு என்ன செய்யுது, தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சொல்லுங்கள், நம்ம அந்த இடத்துக்கு போவோமா? எவ்வளோ வேகமாக அந்த இடத்துக்கு போகிறத தவிர்ப்போமோ அவ்வளோ வேகமாக தவிர்த்துருவோம். அடுத்தது வேற எங்கே போகிறோங்கிறத யார்கிட்டையும் என்ன செய்ய மாட்டோம், சொல்ல மாட்டோம். ரொம்ப ரகசியமாக என்ன செஞ்சிருப்போம், வச்சுருப்போம். ஆனால் பாருங்கள், ஏசப்பா அப்படி இல்லை.
இந்த இடத்துக்கு தான் நம்ம போகணும், அந்த இடத்துல தான் நம்மளை என்ன செய்வாங்க, பிடிப்பாங்கன்னு தெரிந்திருந்தோம். அவங்க தேடுறாங்களாம். ஏன்னா அது ஒரு பெரிய தோட்டம். அங்கே தேடும்போது அவரே வாலண்டியராக போய் யாரை தேடுகிறீர்கள் அப்படின்னு கேட்குறார். ரெண்டு தடவை கேட்குறாரு. அல்லேலூயா. நான் தான் சொன்னோன்னு அந்த வல்லமையில் கீழே விழுந்துட்டாங்க. மறுபடியும் ஆண்டவர் கேட்குறார், யாரப்பா தேடுறீங்க? நான் சரி, நாங்கள் இயேசுவை தான் என்ன செய்கிறோம், தேடுறோம், நான் தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர்களுடைய கூட்டத்தில் யூதாஸ் இருந்து அதை கன்ஃபார்ம் பண்ணி இயேசு என்ன செய்கிறாங்க, கட்டி அவரை விசாரணைக்காக என்ன செய்கிறாங்க, கொண்டு போகிறாங்க. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு நம்ம ஒரு நாளும் சங்கடப்படக்கூடாது. வருத்தத்தோட என்ன செய்ய வேற வழி இல்லை. இப்படி தான் இருந்தான். பைப்பில் வேற தூக்கியாச்சே, சர்ச்சுக்கும் போக ஆரம்பிச்சாச்சே, ஆண்டவரை பற்றி தெரிஞ்சாச்சே, இனிமே வழி என்ன செய்ய முடியாது, மாற முடியாதுன்னு வருத்தத்தோடு வாழக்கூடாது. ஒவ்வொரு நாளும் தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதில் சந்தோஷப்பட்டு களி கூற வேண்டும். அல்லேலூயா. துன்பத்தின் நடுவில் நடந்து போகிறது தேவ சித்தமாக இருந்தாலும், நிந்தனைகளும் பாடுகளின் வழியாக கடந்து போவது தேவனுடைய அனுமதி சித்தமாக இருந்தாலும், அதெல்லாம் பொறுமையோடு என்ன செய்யணும், சந்திப்பதற்கு ரெடியாக இருக்கணும். அதை எதிர்கொள்வதற்கு தைரியமாக இருக்கணும். ஏன்னா இது என்னுடைய சுய சித்தத்தின்படி நான் செய்யும் காரியம் அல்ல, இது தேவ சித்தம். தோட்டத்தில் ஆண்டவர் ஜெபம் பண்ணது இந்த அதிகாரத்தில் இல்லைனாலும் மற்ற சுவிசேஷத்தில் நீங்கள் பார்க்கலாம். இயேசு சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து அவர் பலத்த சத்தத்தோடு கண்ணீரோடு என்ன செஞ்சாராம், ஜெபம் பண்ணினார் இருக்கு. அல்லேலூயா. பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் அதை நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகட்டும் சொல்லி தேவனுடைய பரிபூரண சித்தத்திற்கு அவர் தன்னை என்ன செய்தார், ஒப்பு கொடுத்தார். அப்படி ஜெபம் பண்ணிட்டு எழும்பி வரும்போதுனா இவங்களாம் வாராங்க, யாரை தேடுகிறீர்கள் அப்படின்னு ஆண்டவர் அப்பதான் என்ன செய்கிறாரு, கேட்கிறார். கொடூரமான முறையில் தான் மரிக்க போகிறதை இயேசு அறிந்திருந்த போதிலும் அந்த மரணத்திற்கு தன்னை முற்றிலுமாக ஒப்பு கொடுத்தார். தாமாகவே முன் வந்து அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். யாரும் அவரை வலுக்கட்டாயமாக என்ன செய்யல, பிடிச்சிட்டு போகலை. அடுத்தது, அவர் ஏதோ ஒரு தவறு செய்தது நிமித்தம் அவர் ஒரு குற்றவாளியாக தீர்க்கப்பட்டு அவர் சிலுவையில் என்ன செய்யல, அடிக்கப்படவில்லை. அவங்க அத்தனை பேருக்கும் தெரியும், இவர் ஒரு பாவமும் செய்யாதவர், இவர் குற்றவாளி என்று நிரூபிப்பதற்காக எத்தனையோ பொய் சாட்சிகள் நிறுத்தப்பட்ட போதிலும் ஒரு சாட்சி கூட என்ன செய்ய முடியல, இவர் பாவி, இவர் தவறு செய்தவர் என்று நிரூபிக்கவே முடியவில்லை. அல்லேலூயா. அவ கடைசி வரைக்கும் பாருங்க, அந்த சிலுவையில் தன்னுடைய உயிரை கொடுக்கிற வரைக்கும் அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு அவருக்கு என்ன இருந்தது, வாய்ப்புகள் நிறைய இருந்துச்சு. அல்லேலூயா. ஆனால் அந்த வாய்ப்புகளை தன்னுடைய சுய நலத்திற்காக ஆண்டவர் என்ன செய்யலை, பயன்படுத்தவே இல்லை. அல்லேலூயா. அவர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு முற்றிலும் தன்னை என்ன செஞ்சார், ஒப்பு கொடுத்தார். அவரை கையை காலை கட்டுறாங்க. எப்படி இருக்கும், கையெல்லாம் கட்டி ஒரு குற்றவாளியை போல இழுத்துட்டு போகிறாங்க. அவர் சிம்சோனுக்கு அந்த கட்டின கயிறு அத்துட்டு போகிறதுக்கு பலத்தை கொடுத்துருந்தாருன்னா இவருக்கு முடியுமா முடியாதா? ஹலோ, முடியுமா முடியாதா? ஒருத்தர் அவர் கன்னத்தில் ஓங்கி என்ன செய்கிறான், அறையிறான். அப்படிதானே? பிரதான ஆசாரியனுக்கு என்ன பதில் சொல்கிறேன்? பிரதான ஆசாரியனுக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்கணும்னா அந்த ஆசாரியத்துவத்தை உண்டாக்குனவரே யார் தான்? எல்லாரை காட்டிலும் இவர் தான் மகா பிரதான ஆசாரியர். அப்போ இவர் எவ்வளோ கனத்திற்குரியவர். அப்போ இவரை ஒருத்தர் கன்னத்தில் அறையிறான்னா அதையும் அவர் பொறுமையாக என்ன செய்கிறார், வாங்கிட்டு அமைதியாக என்ன செய்கிறாரு, நிற்கிறார். அப்படின்னா எவ்வளோ தூரம் அந்த பாடுகளை சகிப்பதில் அவர் பாருங்க தன்னை முற்றிலும் ஈடுபடுத்தி இருந்தார். அவர் ஏசாயா ரொம்ப அழகாக சொல்கிறார், அவர் பதில் என்ன செய்யலை, வையலை. பாடுபடும் போது அவங்கள பயமுறுத்தலையாம். அவரை போட்டு வாரினால் அடிக்கும்போது ஆமேன், அவரை கட்டி என்ன செய்கிறாங்க, இந்த பக்கம் ஒரு சேவகர் இந்த பக்கம் ஒரு சேவகர் தான் அடித்து மாறி மாறி என்ன செய்கிறாங்க, அடிக்கிறாங்க. அவர் ஒருத்தரையும் பார்த்து மூணு நாள் தான் பாரு, வெயிட் பண்ணு, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு சொன்னாரா? சொல்ல, நீ தேவனுடைய குமாரனை, ஆனால் இறங்கி வா, உன்னையும் ரட்சித்துக்கொள், அப்போ நாங்கள் நம்புகிறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அவருக்கு என்ன இறங்கி வர முடியாதா? அல்லேலூயா. நீ என்னைய தேவனுடைய குமாரனான்னு கேள்வியாக கேட்க பாரு, நான் மூணாவது நாள் உயிர் தெழுந்தோன்னு முத ஆள் ஒன்னே தான் என்ன செய்கிறேன், மண்டையை உடைக்கிறேன்னு ஆண்டவர் ஏதாவது சொன்னாரா? ஒரு வார்த்தை கூட பேசலை. கண்ணில் அவர் மிரட்டலை, வார்த்தையில் அவங்கள பயமுறுத்தலை, எல்லாத்தையும் அவர் பொறுமையாக செய்யுது. இதுதான் நடக்க போகுது, இப்படி தான் நடக்க போகிறது, எல்லாவற்றையும் அறிந்திருந்தும் தாமாகவே முன் வந்து ஒப்பு கொடுத்தார். அப்போ இயேசுவை பின்பற்றுகிற நாமும் தேவனுடைய வழியில் நடப்பதற்கு கையை பிடிச்சி யாரும் என்ன செய்ய இழுத்துட்டே என்ன செய்யக்கூடாது. ஆமாம், இதுதான் தேவ சித்தம், இதை செய்யுங்க செய்யுங்கன்னு நம்மளை யாரும் கட்டாயப்படுத்துகிற ஒரு அனுபவம் நமக்கு என்ன செய்யக்கூடாது. நாமாகவே முன் வந்து தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு, தேவனுடைய வழியில் நடப்பதற்கு, நமக்கு நியமிக்கப்பட்ட சிலுவையை சுமப்பதற்கு சந்தோஷமாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீங்கள் எப்படி முன் வந்து தாமாகவே பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினீங்களோ அதே போல நாங்களும் நிறைவேற்ற எங்களுக்கு கிருபை தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
For prayer contact Pastor J Jeyakumar, El-shaddai Ministries, nine five double zero two five two five eight six, Surandai.